ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 33. விருதா மனோரதஸ்தஸ்ய தூரக ஸ்வர்க பததி அதக பிரதிஸ்ருதஸ்ய அதானேன யோ அர்த்தினம் விப்ரலம்பதே. Word by word meaning. விருதா எந்த நற்பலனும் இல்லாமல், மனோரத மனக்கற்பனையான, தஷ்ய அவரின், தூர தூரத்தில், ஸ்வர்க உயர்கிரக அமைப்பிற்கு ஏற்றம் பெறுதல், பததி கீழே விழுகிறான், அத நரகமான ஒரு வாழ்வு நிலைக்கு, பிரதிஸ்ருதஸ்ய வாக்களிக்கப்பட்ட பொருள்களை, அதாதேன கொடுக்க முடியாததால், ய ஒருவன், அர்த்தினம் ஒரு யாசகனை, விப்ரலம்பதே ஏமாற்றும். டிரான்ஸ்லேஷன். யாசகர் ஒருவருக்கு அளிப்பதாக வாக்குறுதி செய்ததை முறையாக நிறைவேற்றாதவன் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்கு பதிலாக அல்லது தனது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பதிலாக ஒரு நரகம் போன்ற வாழ்வு நிலைக்கு இழிவடைகிறான். பதம் 34. விப்ரலப்தோ ததாமீதி த்வயாஹம் ச ஆட்யமானினா தத்வியலீக ஃபலம் புங்க்ஷ்வ நிரயம் கதச்சித் சமாம். Word by word meaning. விப்ரலப்த இப்போது நான் ஏமாற்றப்பட்டேன், ததாமி உமக்கு அளிப்பதாக நான் வாக்குறுதி செய்கிறேன், இதி இவ்வாறு, துவயா உம்மால், அகம் நான், ச மேலும், ஆட்டியமானினா உமது செல்வத்தில் மிகவும் கர்வம் கொண்டதால், தத் ஆகவே, வியலீக ஃபலம் ஏமாற்றியதன் பலனாக, புங்ஷ்வ நீர் அனுபவிக்க வேண்டும், நிரயம் நரக வாழ்வில், கதிச்சித் சில, சமா ஆண்டுகள். டிரான்ஸ்லேஷன். உமது உடைமைகளில் பொய்யான கர்வம் கொண்டு எனக்கு நிலம் கொடுப்பதாக நீர் வாக்களித்தீர். ஆனால் அந்த வாக்குறுதியை உம்மால் நிறைவேற்ற முடியவில்லை. எனவே உமது வாக்குறுதி பொய் என்பதால் நீர் நரக வாழ்வில் சில ஆண்டுகள் வாழ வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
நான் பெரிய செல்வந்தன், என்னிடம் அதிகமான சொத்து உள்ளது என்று நினைக்கும் பொய் கௌரவமானது பௌதீக வாழ்வின் மற்றொரு புறமாகும். அனைத்தும் பகவானுக்கு சொந்தமானவை, வேறு எவருக்கும் எதுவும் சொந்தமில்லை. இதுவே நிஜமான உண்மையாகும். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் என்று உபனிஷத் கூறுகிறது. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்றால் பகவானுடைய சொத்தே எல்லாம் என்பதே இதன் பொருளாகும். பொய்யான அகங்காரத்தினால் பலி மகாராஜன் முன்பு தப்பான அபிப்பிராயம் கொண்டிருந்த போதிலும் சந்தேகத்துக்கிடமின்றி அவர் மிக மிக சிறந்த பக்தராவார். பகவானின் முடிவான விருப்பத்தினால் இப்பொழுது அவர் நரகலோகங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் பகவானின் உத்தரவின் காரணத்தால் அவர் அங்கு சென்றதால் ஸ்வர்கலோகங்களில் உள்ளதை விட அதிகமான ஐஸ்வர்யத்துடன் அவர் மிகவும் நன்றாக வாழ்ந்தார். பகவானின் தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தரொருவர் எப்போதும் பகவானுடனேயே வாழ்கிறார். இதனால் நரகம் போன்ற அல்லது ஸ்வர்க்கம் போன்ற வசிப்பிடங்களுக்கு அவர் எப்போதும் மேற்பட்டவராகவே இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலி மகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 33, 34 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் பலி மகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் 21ஆம் அத்தியாயத்திற்கான பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பொருளுரைகள் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.